அனைவருக்கும் வணக்கம். நினைத்த காரியங்கள் நிறைவேற செவ்வாய்க்கிழமை வழிபாடு. நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் முருகன் வழிபாடு. நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற சிறப்பான பரிகாரங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் உள்ளதா? இறைவனை நினைத்து இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை பெற முடியும். முருகப்பெருமானை நினைத்து பக்தியோடு வணங்கி வந்தால் நம்முடைய நியாயமான ஆசைகள் நிறைவேற்றுவார். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நோய்கள் தீர, பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர, காதல் கைகூட, திருமண தடை அகல இந்த பரிகாரத்தை இருபத்தி ஒரு வாரங்கள் செய்து வந்தால் கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவார். பரிகாரம்: முதலில் ஒரு சிறிய அளவிலான வேல் வாங்க வேண்டும். இந்த இதனை நாம் நேரடியாக வாங்குவதை விட நம்முடைய குரு அல்லது வீட்டில் உள்ள பெரியவர்கள் மூலமாக வாங்க வேண்டும். இதனால் அவர்கள் ஆசீர்வாதத்துடன் இந்த வேலை நாம் பெறுகிறோம். அந்த வேல் மீது மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். ஒரு செப்பு சொம்பை எடுத்து கொள்ள வேண்டும். இந்த சொம்பை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதனுள் விபூதியை நிரப்ப வேண்டும். இப்பொழுது இந்த வேலை விபூதிக்குள் சொருக வேண்டும். அதன் பிறகு பூக்களை வேல் மீது சுற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பின் உதிரி பூக்கள் எடுத்து ஓம் முருகா என்று கூறி பூக்களை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனை முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமைகளில் செய்து வர முருகனின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.